ஹலோ மீன்காரனோ, என்ன நான் அவிய வீட்டை தூரத்துல இருந்து காட்டுறேன், நீங்க போங்க சரியானே?
என்னம்மா சொல்லு. ஆ சரி,
ஏன்னா இவளுக்கும் எனக்கும் சண்டை, என்ன பார்த்தா அவ்வளவுதான் நிலையிழஞ்சே நிப்பவ, அதனால நீங்களே போங்க.
நீ வீடை காட்டுமா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ வாங்கனே. அவன் கொஞ்சம் வாய் கொழுப்பு அடங்குவிய, நீங்க கொஞ்சம் உஷாராவே இருந்துக்காங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீ வாமா, வீடை மட்டும் காட்டு.
அப்புறம் உங்க விருப்பம்னே, நீங்க பாத்துக்கிட்டா சரி. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேனே, அப்புறம் நீங்க பாத்துக்கங்க.
மீனு மீனு சால மீனு ரூபாய்க்கு எட்டு. மீனு மீனு சால சால ரூபாய்க்கு எட்டு. ஏமா இதான் அந்த வீடா?
ஆமாண்ணே, இதுதான் என் வீடு. நீங்க சத்தம் போடுங்க, வருவாங்க. சரி நான் வரேன்.
ஆ சரிம்மா.
கடை வச்சிருக்காராம் கடை, பொல்லாத கடை. ஊர் உலகத்துல யாருமே இந்த கடை வைக்கல. என்னமோ அதிசயமா இந்த ஆள் தான் கடை வச்சிருக்க மாதிரி. இவனை விட்டா வேற எவனும் எங்களுக்கு ஜாமான் தர மாட்டானா? பேசுறான் பேச்சு எல்லாம் கெட்டு போன பொருள். இதை கேட்டா எனக்கே கடை இல்லைங்கண்ணே. பாக்கேன் இனிமே அந்த கடை எப்படி ஓடுதுன்னு நானும் பாக்கேன். ஊர் உலகத்துல எவளுமே கடை வாங்கல, நான் ஒருத்தி தான் இந்த ஊர்ல கடை வாங்கிட்டு இருக்கேன். ஏன் ஏன் ஒன்னா ரூபாய்க்கு ரெண்டா ரூபாய் வாங்கினேன்னு கேட்டதுக்கு என்ன பார்த்து கடை இல்லைன்னு சொல்லிவிட்டானே. இனிமே அந்த கடை ஓடுமா இல்ல ஓடுமான்னு கேக்கேன். எப்படி ஓடும்? எல்லாம் கள்ள கணக்கு எழுதி சம்பாதிச்ச காசு, அதெல்லாம் ஓடாது. ஏதோ பழகிட்டாரே, சரி பாவம்னு பார்த்தா நம்ம கிட்டயே ஓவரா பண்றாரு. பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், எங்களுக்கும் ஒரு காலம் வரும், அப்ப நான் பாத்துக்கிறேன்.
ஏமா நீ சொன்ன அந்த அம்மா இதானா?
ஆமாண்ணே, இந்த அம்மா தான். வாய் ஒன்று ஒன்று வாசப்படி வரைக்கும் போவோம். சிரிக்காதியே, அந்த அம்மா காதுல கேட்டுச்சு மீன் கூடையெல்லாம் கொட்டி விட்டுரும்.
எது மீன் கூடைய கொட்டி விட்டுருமா?
ஆமாண்ணே, பார்த்து சூதுவாதமா இருந்துக்காங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஐயோ வசமா வந்து மாட்டிக்கிட்டுமா?
இது யாரு? இவன் எதுக்கு என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கா? அதுவும் கூட எவனையோ ஒருத்தனை கூட்டு வந்திருக்கா. யார் இவன்? அவனையும் அவன் ஆளையும். ஒருவேளை நம்ம பேசுனதுக்கு சண்டைக்கு வராளோ? யார கூட்டு வந்தா எனக்கு என்ன? என்கிட்டலாம் இவன் ஆட்டம் செல்லுபடி ஆகாது. ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். எவடி அவ? என் வீட்டு வாசல் முன்னாடி, அதுலயும் கண்டவனெல்லாம் என் வீட்டு வாசலுக்கு கூட்டு வந்துட்டு.
எது கண்டவனா? ஏமா நான் மீன் வியாபாரி.
மீன் வியாபாரிக்கு அவ கூட என்னவே வேலை? மீன் வியாபாரம்னா நேரா வர வேண்டியதானே? அதை விட்டுப்புட்டு அவ கூட செவ்வாயிட்டு வேறீரு.
இந்த பாருங்க சாரதாக்கா, இப்படிலாம் பேசாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
கோவம் வந்தா என்னடி பண்ணிருவ? இல்ல கேக்க என்ன பண்ணிருவ?
இந்த பாருங்க, நான் உங்க பேச்சுக்கே வரல. நான் மீன்காரர் தான் வழி தெரியல சொன்னாவ, நான் அவங்கள கூப்பிட்டு தான் வந்தேன். இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறவ வச்சுக்காங்க சொல்லிவிட்டேன்.
ஏன் மீன்காரனுக்கு வழி தெரியலையா? ஏன் கண்ணன் அவங்க கிடக்கு, ஏன் அவனுக்கு வழி தெரியலையா? ஏவே உனக்கு வழி தெரியலன்னா ஏன் நீலாம் வியாபாரத்துக்கு வரீரு?
ஏமா அங்க ஒரு அம்மா தான் நீ மீன் கேட்டேன்னு சொன்னாங்க, அதான் அந்த பொண்ணு வழி காட்ட வந்துச்சு.
நான் மீன் கேட்டது இருக்கட்டும், நீ எதுக்கு எனக்காக அவளை என் வீட்டுக்கு கூட்டு வந்த?
ஏமா அவங்க வழி காட்ட தானே வந்தாங்க, அதுக்கு எதுக்குமா இப்படி பேசுற?
ஓஹோ, எனக்கே எப்படி பேசணும்னு சொல்லி தர வந்திருக்கியா? நீ மீன் வியாபாரத்துக்கு வந்தியா இல்ல எனக்கு பாடம் நடத்த வந்தியா? சொல்லியா?
அதுட்டு பேசாதீங்க, நீங்க வியாபாரத்துக்கு போங்க. இது இப்படிதான் கத்திட்டு கிடக்கும்.
என்னடி சொன்ன? கத்திக்கிட்டு இருக்குமா? ஏண்டி, நான் என்ன கழுதையா இல்ல நாயா கத்திக்கிட்டு இருக்க? வாய ஒழுங்கா பேசு, இல்ல வாய கிழிச்சு விட்டுருவேன்.
ஓஹோ, என் வாயே கிழிச்சிருவீங்களா? கிளிங்க பாப்போம். இல்ல கிளிங்க பாப்பாங்க. இல்ல என்னங்க, இல்ல நான் ஏதோ வயசுல மூத்தவிய ஏதோ பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பேசுறீங்களா? நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? நான் மீன்கார வழி தெரியலனாவ அதுல கூட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதானே. நான் என்னமோ உங்களை பிடிச்சு கொடுக்க ஆளை கூட்டு வந்த மாதிரிலாம் கடந்து கத்துறியே.
ஏண்டி, என்ன பிடிச்சு கொடுக்க வேற ஆளை கூட்டு வருவியா? ஏண்டி கூட்டு வந்துதான் பாரு, காலத்தை அரிச்சு புடுவேன்.
ஆ தரிப்பிய தரிப்பிய, நீங்க தரிக்கிற வரைக்கும் நான் என்ன வேடிக்கை பாப்பனா?
என்னடி பண்ணுவ? இல்ல என்ன பண்ணுவேன்னு கேக்கேன்.
ஏமா அம்மா சண்டை போடாதீங்கம்மா.
நீ சும்மா இருவே, எல்லாம் உன்னாலதான். உன்னை யாருவே இவளை கூட்டிட்டு இங்க வர சொன்னது? ஏன் உனக்கு வழி தெரியாதா? வழி தெரியலனா நீ என்னத்துக்கு வியாபாரத்துக்குலாம் உள்ள வர? அந்த ஆளை போக வேண்டியதானே? இல்ல உன்கிட்ட யாரு கேட்டா இப்ப மீன் இவளை கூப்பிட்டுட்டு வந்திருக்க?
ஏமா அங்க ஒரு அம்மா தான் சொன்னிச்சு நீ மீன் கேட்டேன்னு, அதான் கூட்டு வந்தேன்.
அவங்க சொன்னா உனக்கு எங்கேயா போச்சு அறிவு? இவளுக்கு எனக்கு ஆகாதுன்னு உனக்கு தெரியாதா?
ஏமா எனக்கு எப்படி தெரியும்?
தெரிஞ்சுக்கணும்யா, தெரிஞ்சுக்காம உனக்கு வேற என்ன வேலை? ஏவே, ஊருக்குள்ள வந்தா யார் யாருக்கும் ஆகாது, யார் வீட்டுக்கு கொடுத்தா யார் வீட்டுக்கு கொடுக்க கூடாது, இதெல்லாம் உனக்கு தெரியாதா? அப்புறம் என்ன நீ வியாபாரி?
ஏனே நீங்க பேசாதீங்க, நீங்க வீட்டெல்லாம் பேசக்கூடாது. நாய் மாதிரி குலைக்கிற வீட்டு நம்ம எதுக்கு பேசணும்? அதனால பேசாதே.
யாரடி நாய் என்ன? நாய் என்ன? பல்ல தட்டி புடும் தட்டி.
எங்க தட்டுங்க பாப்போம், தட்டுங்க பாப்போம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன்னா தட்டதான் போறேன்.
ஆ தட்டுங்க தட்டுங்க. கேட்கறவ கேனச்சிருந்தா இதையும் செய்ய, இதுக்கு மேலேயும் செய்ய.
ஆமாடி, நீ கேனச்சுதான். நீ பட்டணத்துல என்னென்ன பண்றேன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா?
தேவையில்லாம பேசாதீங்க. நான் பட்டணத்துல என்ன பண்றேன் உங்களுக்கு தெரியுமா? இல்ல தெரியுமான்னு கேட்க. அவாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுறியே. இதுக்கு மேல பேசுனியே மரியாதை எட்டு பேரும் சொல்லிவிட்டேன்.
என்னடி மரியாதை கெட்டு போவோம்? இல்ல என்ன மரியாதை கெட்டு போவாங்க? நீ பட்டணத்துல எல்லாம் அளவு எடுக்கிற வேலை பார்க்கறது எனக்கு நல்லா தெரியும். ஆம்பளை ஆளு வந்தாலும் அளவெடுக்காம, நான் தானே ஒரு ஆம்பளை மேல அளவெடுக்காம எல்லாம் எனக்கு தெரியும்.
இந்த பாருங்க, நான் தைக்கிற வேலை பார்க்கேன், அதனால அப்படிதான் பண்ண முடியும். அவங்க பாட்டுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க.
அடச்சீ, இதெல்லாம் ஒரு வேலையாடி? இல்ல இதெல்லாம் ஒரு வேலையான்னு கேக்கேன். தினம் அடுத்த ஆம்பளை மேல கை வைக்கிறதெல்லாம் ஒரு வேலையா?
இல்ல உங்களுக்கு என்ன தெரியும்? இல்ல என்ன தெரியும் கேட்கேன். துணி தைக்கிற வேலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன பேசுறீங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க தினமும் ஊர் வம்பா இழுத்துட்டு சோமாரித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படி தெரியும் துணி தைக்கிற வேலையை பத்தி?
யாரடி சோம்பேறின்னு அடிச்சு வாய்களை கிழிச்சு விட்டுருவேன்.
ஆ இழுப்பிய இழுப்பிய. துணி தைக்கிற வேலையை பத்தி ஒண்ணும் தெரியாது உங்களுக்கு. என்கிட்ட பேசுற தகுதியா இல்ல.
யாருக்கடி துணி தைக்க தெரியாதுங்க? நானும் சின்ன வயசுல துணி தைச்சவதான்.
என்ன துணி தைச்சிய? ஒரு ஊசிய ஒரு நூலைய வச்சு கிழிஞ்ச துணியை வச்சிருப்பிய, அதானே?
அதுவும் துணி தைக்கிற வேலை தாண்டி. புது துணியை தைக்கலாம், கிழிஞ்ச துணியை தைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
பொல்லாத கஷ்டம். வாய்க்கிலேயே பேசப்பட்டதா தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது.
யாருக்கடி பேச மட்டும் தெரியும்? என் வேலையெல்லாம் நீ பாத்திருக்கியா?
என்ன வேலை? ஒரு ஊரா வம்பளுக்கு தலையிற வேலை, அது மட்டும் தானே? இப்படி உங்களை ஊரெல்லாம் வம்பளுக்கு விட்டுட்டு உங்க புருஷன் சத்தம் காட்டாம இருக்காவளே, அவையில சொல்லணும்.
என் புருஷனை பத்தி மட்டும் பேசுன வார்த்தை மாதிரி போவும்.
உன் புருஷன் மட்டும் ஓகேமா? இப்படி ஊர ஆம்பளை மேலாம் கைய வைக்க விட்டுட்டு அவ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானே. தூ, அவளா ஒரு மனுஷனா?
இந்த மாதிரி மரியாதை எட்டு பேரும் என் புருஷனை மட்டும் மட்டும் பேசுற அவ்வளவுதான், நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் நீ யாரு? பனைமரம் தானே? உன்னை யாரு மனுஷன்னு சொன்னா?
ஏமா ஏமா சண்டை விடாதீங்கம்மா.
நீ வாயை மூடிட்டு போயா.
ஐயோ பாவம், இந்த பிள்ளைய வேற கூட்டு வந்து மாட்டி விட்டுட்டுமே. இதுக்கு தான் அந்த புள்ள அப்பமே சொல்லிச்சு நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு. எல்லாம் நம்மள சொல்லணும். ஒரு ரூபா மீன் விற்க ஆசைப்பட்டு எப்படி உள்ள வந்து விழுந்துட்டுமே. இதுக்கு அங்கேயாவது போயிருக்கலாம், கூட ரெண்டு ரூபாய்க்கு வித்துருக்கோம், நமக்கு தேவைதான்.
இந்த பாருங்க, நானும் என் புருஷனும் தையல் வேலை பார்க்கோம், அதை பத்தி தெரியாம பேசாதீங்க.
தையல் வேலை, பொல்லாத தையல் வேலை. ஏன் ஊர் உலகத்துல பொம்பளை ஆளே இல்லையா? ஏன் அவளுக்கெல்லாம் அளவெடுக்க மாட்டியா? ஆம்பளை ஆளுக்கு மட்டும்தான் அளவெடுப்பியா? அதுவும் ஒண்ணு ஆம்பளை ஆளுக்கு அளவெடுக்க விட்டுட்டு உன் புருஷன் என்னடி பண்றான்? ஊசிக்கு நூலு கோத்துக்கிட்டு இருக்கானோ நூலு.
நீ எல்லாம் மனுஷியா? நீ ஏன் இப்படி பேசுற? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு துணி தைச்சு சம்பாதிக்க நீ தெரியுமா? நீ அசால்ட்டா பேசுற.
நான் என்னடி பேசுனேன்? உண்மையதானே சொல்றேன். இங்க வந்து பாரு, ஒரு ஆம்பளை வீட்டு பக்கம் வருவானா தொடப்பத்தை எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசி போடுவேன். ஆ, நீ அங்க என்ன பண்ற? தினமும் ரெண்டு மூணு பேருக்கு அளவெடிக்காம. இத கேட்டாலே எனக்கு வெக்கமா இருக்கு.
இந்த மாதிரி உனக்கு நான் கடைசியா சொல்றேன், இதுக்கப்புறம் என் வேலையை பத்தி பேசுன அவ்வளவுதான்.
குத்தம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கு, அதான் இப்படி உட்கார்ந்து ஓன்னு ஒப்பாரி வைக்க.
நான் எதுக்கு அழுகணும்? நான் எதுக்கு அழுகணும்? எங்க கஷ்டத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இல்ல கேட்க என்ன தெரியும்? உன்ன மாதிரி ஊரெல்லாம் வாயாடிட்டு வர்றதுதான் வேலை நினைச்சியா? ஒரு துணி தைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அதை விட்டு விட்டு பேசுறிய வச்சு என் புருஷன் என்ன பாடுபடுறாரு தெரியுமா? நீ இங்க உன் புருஷனை நோகாம வேலைக்கு அனுப்பிட்டு ஊர்ல வம்பு இழுத்துட்டு திரியிற. அதையும் அந்த மனுஷன் கண்டுக்காம இருக்காரு. இது ஒன்ன சொல்லி குத்தம் இல்ல, அவரை சொல்லி குத்தம். அவர் வரட்டும், அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஓஹோ, பட்டணத்துல உள்ள ஆம்பளை மேல அளவெடுத்தது பத்தலன்னு சொல்லி என் புருஷனை வர வச்சு என் புருஷனுக்கு அளவெடுக்கலாம்னு பாக்கியா?
இந்த மாதிரி மரியாதை எட்டு பேரும் சொல்லிவிட்டேன், இதுக்கப்புறம் அப்படி பேசுறவள வச்சுக்காத.
அப்படிதாண்டி பேசுவேன். உன்னை எப்படி என் வீட்டு வாசல்ல கால வைக்க சொன்னது? நானா இப்படி உன் வீட்டு வாசல்ல வந்து சண்டை போட்டுட்டு இருக்கேன்? நீ தானே என் வீட்டு வாசல்ல வந்து என்கிட்ட சண்டைக்கு வர?
சரி, நீ மனுஷியா? உங்களை மனுஷி பேசலாம்.
அப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்க நீ மனுஷி இல்லையா? பனைமரமா?
ஏமா விடுங்கம்மா, சண்டை போடாதீங்க.
ஏனே நான் அப்பவே சொன்ன கேட்டீங்களா? இங்க வந்தா அந்த பொம்பளை அப்படிதான் பேசணும்னு சொன்னேன்ல, கேட்டுக்கிட்டீங்களா? நீங்க கொடுத்தா விடுங்க, கொடுத்தானா வாங்க, நான் வீட்டுக்கு வரேன்.
ஆமாம்மா, நீ அப்பமே சொன்ன, நாங்க தான் கேட்கல.
இவெல்லாம் ஒரு மனுஷின்னு இவ கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறேன். நான் வீட்டுக்கு போறேன், நீங்க கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலன்னா போங்கடே.
ஓடி போ, அந்தால போயிரு. இனிமே என் வீட்டு வாசல் பக்கம் வந்த உன்னை பத்தி தண்டவாளத்துல ஏத்தி விடுவேன், தண்டவாளத்துல. என்கிட்டே வா. சாரதாடி, வள்ளியூர் கிராமம் சாரதா.
நீ இருக்கிற வரைக்கும் இந்த ஊரு உருப்படாது, அது மட்டும் உண்மை.
ஆமா, நீ ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி வந்துட்டு போ, ஊர் உருப்பிட்டுரும். போ போ, பட்டணத்துல போய் அளவிடு, அதுவும் ஆம்பளையா பார்த்து அளவிடு.
ஏமா அந்த பொண்ணு பாவமா, அந்த பொண்ணை போய் இப்படி பேசிட்டியே,
உனக்கு என்ன தெரியும் அவளை பத்தி? அவ காலையில என்ன பேச்சு பேசுனா தெரியுமா?
அதுக்காக இப்படி அம்மா பேசுவாவ?
உன் ஜோடிய பார்த்துட்டு போயா. நீ எதுக்கு வந்த?
மீன் வியாபாரத்துக்கு
அத மட்டும் பாரு. மீன் எவ்வளோ?
ரூபாய்க்கு எட்டு.
எது ரூபாய்க்கு எட்டா? ஓஹோ, அவ சொன்னாளா? ஊர்ல உள்ள இவங்களுக்கெல்லாம் பத்து கொடுத்துட்டு எனக்கு எட்டு கொடுக்க சொன்னாலா?
ஏம்மா அப்படிலாம் பண்ண மாட்டேம்மா. நான் எதுக்கு அப்படி பண்ணணும்? நான் வியாபாரிமா.
ஆமா, பெரிய வியாபாரி, கப்பல் வியாபாரி.
ஐயோ, இந்த அம்மா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே. பேசாம பத்து மீனை சும்மா கொடுத்துடலாமா? ஏம்மா நீ மீன் கூட வாங்கிக்கமா, காசே வேண்டாம்.
உன் பாவம் எனக்கு எதுக்கியா? காசு கொடுத்தே வாங்கிக்கிறேன். ஆனா ஒரு ரூபாய்க்கு பத்து மீன் தரணும். இல்லைன்னா எனக்கு மீனே வேண்டாம் போ.
சரிம்மா வாங்க,
ம், அப்படி வா. இரு, பாத்திரம் இட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் சட்டுன்னு இட்டுவோமா.
ஏன் கடற்கரையில போய் கப்பலை இழுத்து விடுற வேலை இருக்கா?
இல்லம்மா, மீன் ஐஸ் வைக்காத மீன் கெட்டு போயிடும், கொஞ்சம் நேரமா போனோம்.
இவ்வளவு நேரம் சண்டை போடும்போது வேடிக்கை பார்க்க தெரிஞ்சுல்ல, அப்பமே போய் வித்துட்டு வர வேண்டியதானே?
ஐயோ, இந்த அம்மாட்ட எப்படி பேசி சமாளிக்க தெரியலையே. ஏம்மா வாங்கம்மா, நீங்க பையவே வாங்க.
ஆ, இரு இரு.
ஐயோ, அந்த பொண்ணு அப்பமே சொல்லிச்சு, நான் கேட்டேனா எல்லாம் என் பேராசை, ஒரு ரூபாய்க்கு மீனை வித்து புள்ளான்னு இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். எனக்கு தேவைதான்.